இது தொடர்பாக கர்நாடக அரசை வலியுறுத்தி அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காவிரியில் தண்ணீர் திறந்து விடுவதில் குறுகிய அரசியல் நோக்கத்தோடு நடந்து கொள்ளக்கூடாது எனவும், காவிரி நீர் ஒழுங்காற்றுக்குழு ஆணையின்படி ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் ஒரு டிஎம்சி தண்ணீரை தமிழ்நாட்டுக்கு திறந்துவிட வேண்டும் என விசிக வலியுறுத்துகிறது எனவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் தண்ணீர் இல்லாமல் நெற்பயிர்கள் காய்ந்து கொண்டிருப்பதை கவனத்தில் கொண்டு காவிரி நீர் ஒழுங்காற்றுக்குழு தினம் ஒரு டிஎம்சி தண்ணீரை தமிழ்நாட்டுக்கு திறந்து விடுமாறு கர்நாடகாவுக்கு ஆணையிட்டதை சுட்டிக்காட்டியுள்ள முனைவர் தொல் thirumavalavan, ஆனால் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் போதுமான மழை பெய்யவில்லை என்றும் இருபத்தி எட்டு சதவீதம் அளவில் குறைவாக மழை பெய்து இருக்கிறதென்றும் அதனால் தண்ணீர் திறந்துவிட முடியாது என்றும் கூறியுள்ள கர்நாடக அரசு காவிரி ஒழுங்காற்றுக் குழுவின் ஆணையை எதிர்த்து காவிரி நீர் மேலாண்மை வாரியத்திடம் மேல்முறையீடு செய்யப்போவதாக கூறியுள்ளது என்றும், இது தொடர்பாக ஜூலை பதினான்காம் தேதி அனைத்து கட்சிகள் மற்றும் விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள் பங்கேற்கும் ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்படும் என்றும் கர்நாடக அரசு அறிவித்திருக்கிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். கர்நாடகாவில் உள்ள ஹாரங்கி அணையில் எழுபத்தி மூன்று சதவீதம் தண்ணீரும், ஹேமாவதி அணையில் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் தண்ணீரும், கிருஷ்ணராஜா சாகர் அணையில் ஐம்பத்தி நான்கு சதவீதம் தண்ணீரும், கபினியில் தொன்னூற்று ஆறு சதவீத தண்ணீரும் தேக்கி வைக்கப்பட்டுள்ளது என்றும், அவ்வாறு இருந்தும் தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் தர முடியாது என கர்நாடக அரசு கூறுவது அதிர்ச்சி அளிக்கிறது எனவும், தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான இந்த போக்கை கர்நாடக அரசு கைவிட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். காவிரி பிரச்சினையை பொறுத்தமட்டில் கர்நாடகாவில் ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி என அனைவரும் ஒரே நிலைப்பாட்டை மேற்கொள்வதாக சுட்டிக்காட்டியுள்ள முனைவர் தொல் thirumavalavan, ஆனால் தமிழ்நாட்டிலோ இதிலும் அரசியல்தான் செய்யப்படுகிறது எனவும், இந்த நிலையை மாற்றி கர்நாடகாவைப் போல தமிழ்நாட்டிலும் காவிரி பிரச்சினையில் ஒருமித்த நிலைப்பாட்டை மேற்கொள்ள வேண்டும் என அனைத்து கட்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம் எனவும் கூறியுள்ளார். கர்நாடக அரசு போலவே தமிழ்நாடு அரசும் உடனடியாக அனைத்து கட்சிகள் மற்றும் விவசாய இயக்கங்களின் பிரதிநிதிகள் அடங்கிய அவசர கூட்டத்தை கூட்டி முடிவெடுக்க வேண்டும் என மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம் என்றும் முனைவர் தொல் thirumavalavan வலியுறுத்தியுள்ளார்.